எப்போதுமே சரி தனுசு ராசிக்காரா பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தான். தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையான குடும்பம் குணம் இருக்கும், பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசி மட்டும்தாங்க. இந்த நாலு கிரக பெயர்ச்சி பாருங்க, வருஷத்துல ஒரு வாட்டி தான் இந்த பயிற்சி வரும். இது உங்க வாழ்க்கையை மாத்தி போடும். பிப்ரவரி மாசம் கடைசி தேதிக்குள்ள உங்க ஜாதகத்துல அதுக்கான தசாபதி நல்லா இருந்தா இடமோ வீடோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா சூப்பரா அமையும், பார்த்துக்கணும். தனுசு ராசியை பொறுத்தவரை அப்பாவுடைய சொத்துக்கள் அம்மாவுடைய சொத்துக்கள் உள்ள வில்லங்கம் சரியாகும். கமிஷன் வியாபாரம், ரியல் பிசினஸ், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, ஐடிஐ ஃபீல்ட்ல வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல எல்லா துறையும் பாருங்க சூப்பரா இருப்பாருங்க. திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் முடிஞ்சுவிடும். அரசியல், அரசாங்கம், ஏதாச்சும் ஒரு தலைமை பொறுப்பு கூடிய அமைப்பு எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரை நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமான கிரக பயிற்சி. இதுவரைக்கும் ஒரு பயிற்சி மட்டும் தான் பார்த்திருக்கீங்க. ஆனா இந்த வாட்டி தான் நாலு கிரக பயிற்சி ஒரே டைம் நடக்குது. ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஒரே நேரத்துல இந்த ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி ஒண்ணு கூடி வரக்கூடிய பயிற்சி தான் பத்தி நம்ம பார்க்க போறோம். நாலு கிரக பயிற்சி, அதுவும் செவ்வாய் உச்சத்துல கால சக்கரத்துக்கு சனி பகவானுடைய வீட்டுல நாலு கிரகம் ஒண்ணு கூடுது. நல்லா பாத்துக்கணும். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனாலதான் இந்த வீடியோ எல்லாத்துக்குமே நீங்க கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. தொழில் ஸ்தான வீட்டுல பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவ ஸ்தானத்துல நாலு கிரகம் கூடுது. நாலு கிரகம் எந்தெந்த கிரகம்? சூரியன். நீங்க தலைமை பொறுப்பு போகணுமா? அந்த வீடியோ பாருங்க. எப்படி தலைமை பொறுப்புக்கு போகணும் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. யாருக்கு தைரியம் வேணும், யாருக்கு நம்ம உடம்புல சக்தி வேணும், இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்கு அறிவு சார்ந்த கிரகம், அறிவு நல்ல பிரெயின் மூலம், உங்க அறிவு மூலம் எத்தனை பேரை சாதிக்கணும், இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா புதனும் அங்கேதான் இருக்கிறார். சூரியன், செவ்வாய், புதன், அறிவுக்காரன் அங்க இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், அவனும் அங்கேதான் இருக்காரு. இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை எத்தனை பேர் ஜெயிக்கணுங்கிற ஆசை இருக்கோ, கம்ப்யூட்டர் பல தொழில் பண்ணணும்னு ஆசை இருக்கோ, அவங்க எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் அங்கேதான் அங்க இருக்காரு. எல்லாம் கால புருஷனுக்கு சனி பகவான் வீட்டுல எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதி வரை பயங்கரமான ஒரு ராஜ யோகத்துல உட்கார்ந்துருக்குது. அப்ப ஜாதகத்துல யாருக்காச்சும் இந்த நாலு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகமாச்சும் உங்களுக்கு கண்டிப்பா பலம் இல்லாம இருக்காது. அதோடைய திசாபுத்தி வரதாலும் உங்க ஜாதகத்தை எடுத்து பிரட்டி பார்த்துக்கிட்டு மேட்ச் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். வரக்கூடிய அந்த நாலு கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்கும் பண்ணும். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடர் நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தான் அந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி தனுசு ராசிக்கார பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தான். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கையான குணம் தனுசு ராசியில நிறைய இருக்குங்க. தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையான குடும்பம் குணம் இருக்கும், பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசி மட்டும்தாங்க. என்ன கொஞ்சம் குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க, ஒரு மதிப்பு மரியாதை இருப்பாங்க எல்லா இடத்துலயும் சரி. தன்னுடைய குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி மட்டும்தான். தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாமே தனுசு ராசி கிட்ட நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த நாலு கிரக பயிற்சி பாருங்க, வருஷத்துல ஒரு வாட்டி தான் இந்த பயிற்சி வரும். இது உங்க வாழ்க்கையை மாத்தி போடும். எப்படி உங்க வாழ்க்கையை கண்டிப்பா மாத்தி போடும். உங்க ஜாதகத்துல அதுக்கான தசாபதி நல்லா இருந்தா எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும், தோல்வியே இருக்காது. பாத்துக்குங்க. எப்படி தோல்வியே இருக்காது, வெற்றிக்கு மட்டும்தான் உங்க பக்கம் பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். அப்ப ஜாதகத்துல தசா புத்தி நல்லா இருக்கணும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே இப்ப கிரகத்துடைய சப்போர்ட் நல்லா இருக்குது, அதனால சொல்றேன். ஏன்னா கேந்திர யோகத்துல நாலு கிரகம், சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். சூரியனாவே அரசாங்க தொடர்பு, ஒரு தலைமை பொறுப்புனா சூரியன் வேணும், தைரியம் வேணும், சூரியன் வேணும். அடுத்து செவ்வாய், நீங்க எப்படிப்பட்ட தை கோழையா இருந்தாலும் வீரனா மாறினா செவ்வாயுடைய தைரியம் இருந்தா தான் பண்ண முடியும். அடுத்து புதன், அறிவுக்கு அறிவான செயல் எல்லாமே புதன் தான். புத்திக்கு அறிவுக்கு யார் காரணம்னா புதன் பகவான் தான். எழுத்து கணிதம் புதன் எல்லாமே இந்த புதன் தான் அதிபதி. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், எல்லா கலைகளுக்கும் உகந்தவர் யாருன்னா இந்த சுக்கிர பகவான் தான். நம்ம லைஃப்ல ஏதாச்சும் ஆசைப்பட்ட விஷயம் அடையணும்னா அந்த சுக்கிர பகவான் நல்லா இருக்கும், நல்லா இருந்தா தான் முடியும். அப்படிப்பட்ட கிரகம் எல்லாமே ரெண்டாம் இடத்துல கேந்திர யோகத்துல இருக்கிறதுனால சொல்றேன். இங்கே கெட்டது இல்லை, நிறைய நல்லது இருக்கு. அதை எடுத்துக்க பாருங்க, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்க பாருங்க. எப்படி கெட்டது இல்லை, நல்லது வருது. எல்லாரும் உங்களை சொல்லி பயமுறுத்துறது என்ன தெரியுமா? அர்த்தாஷ்டம சனி தனுசு ராசிக்கு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி பயமுறுத்தி ஒரு குழப்பத்துல உட்கார வச்சிருவாங்க. நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க. எது வந்தாலும் உங்களால இப்ப ஜெயிக்க முடியும். அதுக்கான நேரம் உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யுது. தனுசு ராசியை பொறுத்தவரை பாத்துக்கோங்க, எப்படி பர்ஃபெக்டா வேலை செய்யுது. ஏன்னா கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், இது மாதிரி நிறைய தடங்களை பார்த்தது யாருன்னா நீங்க மட்டும் பார்த்துருக்கணும். கண்டிப்பா இது உங்க வாழ்க்கையில நடந்திருக்கணும். நான் ஓப்பனா சொல்றேன், நிறைய தடங்களை பார்த்திருப்பீங்க. கோர்ட்டு கேஸ், வம்பு, வழக்கு, தடைகள், தாமதம், அவமான பிரச்சனை எல்லாமே பார்த்துருக்கீங்க. ஏன் உடல் ரீதியா இப்போ ஒரு மருத்துவ செலவு வரைய செலவு இப்ப பண்ணீங்களா? நான் சொல்றது இந்த ஒரு மாசத்துக்குள்ள கண்டிப்பா நடந்துரும் பாருங்க. பொருளாதார பிரச்சனையோ இல்ல வேலை உத்தியத்துல கலகமோ தடையோ தாமதமோ இல்ல மருத்துவ செலவோ விரைய செலவோ இல்ல தொழில ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா நீங்க சந்திச்சு. ஏன்னா புதன் வக்கரத்துல இருந்தா கணவன் மனைவிகள் ஒரு மன வருத்தம் வந்திருக்கும்.
குடும்பத்துல ஒரு குழப்பம் வந்திருக்கும். இது எல்லாமே நம்ம நிறைய பேர் சொல்லலாம். பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் நடந்திருக்கும். அதே மாதிரி பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, தொழில் ஊதியத்துல, அரசாங்க வேலையில ஒரு தடுமாற்றம், வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்களுக்கும் நிறைய ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம் கண்டிப்பா இருந்திருக்கும் தனுசு ராசியை பொறுத்தவரை. இப்ப எல்லா கிரகமும் சூப்பரா போய் ரெண்டாம் இடத்துல போய் ஏறுதுங்க. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை பாக்குறீங்க, வெளியூர்ல எத்தனை பேர் வேலை பாக்குறீங்க, அவங்க எல்லாத்துக்குமே ப்ரொமோஷன் இருக்குது. எனக்கு பின்னாடி ப்ரொமோஷன் வாங்கிட்டா என்னால முன்னாடி வாங்க முடியும்னு சொல்றீங்க பாத்தீங்களா? ஏன் வெளிநாடு வெளியூரும் போது எடுத்தோன்னா ஃபர்ஸ்டா சொல்றீங்க, என்ன காரணம்? ரெண்டாம் இடத்துல இருந்து அந்த கிரகம் எல்லாமே எட்டாம் இடத்தை பாக்குது. அப்ப வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் தேடி வருது. அப்ப இங்க கெட்டது இல்லை. அப்ப நிறைய நல்ல விஷயம் காத்திருக்கு பாருங்க. வெளிநாடு வெளியூர் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு யோகம் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல நடக்க போகுது. வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாருக்கும் சொல்றேன், வெளியூர்ல உள்ளவங்க எல்லாருக்கும் சொல்றேன், வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு வெற்றி கிடைக்க போது. எத்தனை பேர் இடம் வாங்க போக மட்டும் பாருங்க. பிப்ரவரி மாசம் கடைசி தேதிக்குள்ள உங்க ஜாதகத்துல அதுக்கான தசாபதி நல்லா இருந்தா இடமோ வீடோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா சூப்பரா அமையும், பாத்துக்கோங்க. அப்ப நிறைய நல்ல விஷயம் இருக்குது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா அமையும். தனுசு ராசியை பொறுத்தவரை அப்பாவுடைய சொத்துக்கள், அம்மாவுடைய சொத்துக்கள் உள்ள வில்லங்கம் சரியாகும். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும், இப்ப சொல்றேன். கண்டிப்பா அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழக்குகள் இருந்தாலோ, தனியார் நிறுவனத்துல ஏதாச்சும் ஒரு வழக்குகள் இருந்தாலோ, அது எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரியாகும். அதே மாதிரி வண்டி, காரு, சொகுசு காரு, சொகுசு பங்களா இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே பர்ஃபெக்டா சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. கமிஷன் வியாபாரம், ரியல் பிசினஸ், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, ஐடிஐ ஃபீல்ட்ல வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல எல்லா துறையும் பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் முடிஞ்சுவிடும். ஏன்னா உங்க ராசிய ஏழாம் இடத்துல இருந்து குரு பார்க்கிறார். எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ரெண்டாம் இடத்துல ஒண்ணு சேர்ந்து இருக்குது. பாக்கியாதிபதி சேர்ந்து அங்கேதான் இருக்காரு. மனைவிக்குள்ள கிரகம் அங்கேதான் சேர்ந்து இருக்குது. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்குமே இப்ப ட்ரீட்மெண்ட் எடுத்தா பக்கவா இருக்கும். பிடிச்ச பெண்ணை கண்டிப்பா கல்யாணம் பண்ணணும். நிறைய பேருக்கு பக்கத்துலேயே பொண்ணு மாப்பிள்ளையே கண்டிப்பா வரணும். அமைப்பு கண்டிப்பா இருக்கு, பாத்துங்க. நிறைய பேர் குடும்பத்துல யாருக்காச்சும் உங்க குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்காக அந்த ஒருத்தருக்காக இந்த பாருங்க அரசாங்க வேலை கிடைச்சிருப்பாங்க. பிப்ரவரி பதிமூணுக்குள்ள அரசாங்க வேலை உங்க வீட்டுல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு வரணும். அது விதியில ஜாதகம் நல்லா தசாபுத்தி இருந்தா கண்டிப்பா இப்ப வேலை செய்யும், பாத்துக்குங்க. அரசியலோ அரசாங்கமோ கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டு. நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வேலை செய்யும், பாத்துக்குங்க. கெட்டது நடக்காது, நிறைய நல்ல விஷயம் கண்டிப்பா உண்டு, பாத்துக்குங்க. அரசியல், அரசாங்கம், ஏதாச்சும் ஒரு தலைமை பொறுப்பு கூடிய அமைப்பு எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யும். கெட்டது மட்டும் நடக்கும் நடக்கும்னு நினைச்சோட பார்க்காதீங்க. கண்டிப்பா அரசியல் அரசாங்கம் சாதிப்பீங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்புகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும் பாருங்க. எதிரி இருக்க மாட்டாங்க, பகை இருக்க மாட்டாங்க. எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும்.
கடன் உடனே கிடைக்கும், லோன் உடனே சாங்ஷன் ஆகும், தாய்மாமா உறவுகள் நீடிக்கும், பெரும் சகோதர சகோதரி உறவுமா நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும் பாத்துங்க. கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. வெளிநாட்டுல வெளியூர் உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபதியை பார்த்துட்டு இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்தால் நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகங்கள் அடிக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. உங்களுடைய ராசியான எண் எதுன்னு பாரு, ஜாதகத்தை பார்த்து எடுங்க. எல்லா கிரகமும் வருமானத்திலையும் குடும்பத்திலையும் வந்து உட்காரும் போது காசு பணம் குடும்பத்துல கொட்டோ கொட்டுன்னு கொட்டணும். அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா தான் வரும், இல்லைன்னா சுத்தரை இல்லை. இப்ப ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும் பாருங்க. கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார் நிறைய பேருக்கு. பெண்களுக்கெல்லாம் நிறைய வெற்றியை கொடுத்தா விளையாட்டுத்துறையெல்லாம் சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, நகை வச்சிருக்கோம், எல்லாருக்கும் நல்ல ஒரு மாற்றம் வந்து பாருங்க. அப்ப எந்த ஒரு கெட்டது வராது. புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இந்த சான்ஸை விட்டுறாதீங்க. ரெண்டும் பத்தும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல ஒண்ணு சேருது பாருங்க. பத்தாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாவே கண்டிப்பா தொழில் பண்ணணுங்க. இப்ப சனிபகவான் நல்லா இருக்காருன்னு பாத்துக்க, ஏன்னா தொழில் ஸ்தானத்தை சனிபகவான் பாக்குறாரு. அதனால கண்டிப்பா மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தா எந்த ஒரு தடையும் வராது. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க தன்னம்பிக்கையான குணம் இருக்கும் பாருங்க. எப்படி எதுலையுமே தன்னம்பிக்கையான குணம், எதுலையுமே தனிமை விரும்பக்கூடிய குணம், திறமையான குணம், பிடிவாத குணம் நிறைய இருக்கும். தான் மனசுக்கு என்ன படுதோ அதை நச்சுன்னு செய்வாங்க. உங்களுடைய கேரக்டர் யாரு? மூல நட்சத்திரம் பிறந்தவங்க. இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. கெட்டதே நிறைய விஷயம் நடக்காது, நிறைய நல்ல விஷயம் தேடி வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. இப்போ சுப செலவோ சுபகாரியமோ நிறைய வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை நிறைய இருந்திருக்கும், இனிமே இருக்காது. இனிமேதான் நல்ல ஒரு மாற்றம் வருது. வண்டி வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. நான் சொல்றது இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவருக்கு நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில இருக்குது. அப்ப நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா உண்டு. சுப செலவு சுபகாரியம் மாதிரி வீட்டுல பண்ண போறீங்க. அடுத்து புராண நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நிறைய கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. இந்த யாரு? புராண நட்சத்திரம் பிறந்தவங்க. இனிமேதான் லைஃப்ல எல்லாமே ஒரு மாற்றமா வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வருது. நினைச்ச காரியத்தை கண்டிப்பா சாதிக்கக்கூடியதான சூப்பரா இருக்குங்க. பூராணத்தை பிறந்தவங்க ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய போறீங்க. அது படிப்போ, கல்வியோ, வேலையோ, தொழிலோ, உத்தியோகமோ, வெளிநாடோ, வெளியூரோ எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். வேலை எப்போதுமே தொழில் உத்தியோகத்தை பத்தி, லாபத்தை பத்தி உங்களுடைய மனசுல என்ன ஓடிட்டு இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா வருது. இந்த புராணத்தை பிறந்தவங்க சூப்பரான யோகம் வருது, பாத்துக்கோங்க. அடுத்து உத்திராணத்தை பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும், தன்னம்பிக்கையான குணமும், நீதியான குணமும், நேர்மையான குணமும், ஒழுக்கமான குணமும் நல்லா பயங்கரமா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க உத்திராடத்துல பிறந்தவங்க.
ஏன்னா பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, நல்ல நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது. தொழில், உத்தியோகம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கு. எடுத்த காரியத்தை கண்டிப்பா சாதிக்க போறீங்க. எப்படி எடுத்த காரியத்தை கண்டிப்பா சாதிக்க போறீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரப்போது. எது எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கலகம், பிரச்சனை, செலவு, தடுமாற்றம், வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை எல்லாமே பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும் போது, கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும் போது, படிப்பு கல்வி நல்லா இருக்கும் போது சூப்பரா இருக்கும். கொஞ்சம் ஜாமீன் போறது மட்டும் கொஞ்சம் தவிர்த்துங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது. வரக்கூடிய இந்த நாலு கிரக பெயர்ச்சியால் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.